Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் திருவிழாவில் ஒரு டான்ஸ் போட்டி வச்சிருக்காங்க இல்லையா? இந்த டான்ஸ் போட்டியில முதல் பிரைஸ் வின் பண்றவங்களுக்கு காரு, இரண்டாவது பிரைஸ் வின் பண்றவங்களுக்கு பைக், இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம ராஜி எப்படியாச்சும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணி ரெண்டாவது பிரைஸை வாங்கி ஒரு பைக்கை வாங்கி கதிருக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்காக டான்ஸ் எல்லாம் ஆடி அப்படியே ஒவ்வொரு சுற்றா முன்னேறி கடைசியில ஃபைனலுக்கு வரையும் வந்திருக்கிறாங்க. ஸோ ஃபைனல் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா முதல் பிரைஸ், ரெண்டாவது பிரைஸ், இந்த இதுக்கு தாங்க போட்டி. ஸோ ஃபைனலில் வின் பண்ண முதல் ப்ரைஸு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஆடி எங்கே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே ஃபைனல் டான்ஸ் டான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி சொதப்பிடுறாங்க. ஸோ ராஜி ஆடும் போது நம்ம கதிரை பார்த்துக்கிட்டே டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம meena நோட் பண்ணி பார்த்தியா உன்னையே பார்த்துக்கிட்டு ஆடுறா அப்படின்னு நிறையா சொல்லி நம்ம கதிரை வெக்கப்பட வைக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக ராஜி நினைச்ச மாதிரி ரெண்டாவது ப்ரைஸ் தான் வின் பண்ணுறாங்க. ஆனால் gomathi க்கு ஒன்றுமே புரியல, என்ன ரெண்டாவது ப்ரைஸை வாங்கிக்கிட்டு இன்னா குதி குதிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ப்ரொமோ பார்க்குறப்பவே. எபிசோட பார்க்கலாம்.